வணக்கம். Zion green real estate private லிமிடெடுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். நீங்கள் பார்க்க போகின்ற இப்பொழுது விற்பனைக்கு வந்துள்ள இடம் அமைந்துள்ள பகுதி மாமல்லபுரத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த சாலை பார்த்தீங்கன்னா மாமல்லபுரத்திலிருந்து திருக்கழுக்குன்றம் வழியாக செங்கல்பட்டு செல்லும் சாலையிலிருந்து உள்ரோடாக பிரிந்து செல்கின்ற மண் சாலையை பிரிண்டேஜாக கொண்டு தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இது முழுவதுமாக பிரிண்டேஜ் தான். இது பார்த்துன்னு இருக்கிற மொத்தமே பிரிண்டேஜ் தான். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஒரு லென்த்தான ப்ராப்பர்ட்டி, ஒரு ஸ்கொயராக அந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. எட்நூறு அடி பிரிண்டேஜை கொண்ட இந்த ப்ராப்பர்ட்டி முழுவதுமாக பார்த்தீங்கன்னா புஞ்சை நிலம்தான். ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டி. இந்த ப்ராப்பர்ட்டியில் நம்ம ஃபார்ம் லேண்ட் அமைக்கலாம், லே அவுட் போட்டு விற்பனை செய்யலாம், வீடு கட்டி குடியேறலாம். அனைத்து வகையான பயன்பாட்டிற்கும் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. சென்னைக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. சென்னைக்கும் இந்த இடத்திற்கும் வெறும் எழுபதே கிலோமீட்டர் தான். திருப்பூருக்கு பார்த்தீங்கன்னா இருபது கிலோமீட்டர், செங்கல்பட்டுக்கும் இந்த இடத்துக்கும் வெறும் பதினைந்து கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. திருக்கழுக்குன்றத்திலிருந்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அனைத்து பகுதிகளுக்கும் செல்லக்கூடிய போக்குவரத்து வசதிகள் கொண்ட பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. இந்த ப்ராப்பர்ட்டி அருகில் பார்த்தீங்கன்னா கெஸ்ட் ஹவுஸ் கட்டி அருமையான ஃபார்ம் லேண்டெல்லாம் அமைச்சிருக்காங்க. அதிகமாக அந்த விஐபி தான் இந்த பகுதியில் வந்து இடம் வாங்கி ஃபார்ம் லேண்ட்லாம் அமைத்து கெஸ்ட் ஹவுஸ்லாம் கட்டியிருக்காங்க. ஒரு பாதுகாப்பான பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி அமைந்திருக்கிறது. அருகில் வீடுகளெல்லாம் அமைந்திருக்கின்றது. ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டிங்க இது. பாருங்க, எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. இதனுடைய மொத்த எக்ஸ்டெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி எட்டு சென்ட். ஒரு சென்டுடைய விலை ஒரு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நெகோஷியபிள் தான், குறைத்து பேசலாம். இந்த இடம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கீழே உள்ள இந்த நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் இடத்த குடுமை காமிக்கிறோம். இடம் பிடிச்சிச்சின்னா நம்ம பேச்சுவார்த்தை பண்ணி குறைத்த விலைக்கு நாங்கள் பேசி வாங்கி தரோம். ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. மிக குறைந்த விலைக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கிடைப்பதால் வாங்கி பயன்படுத்தி கொள்ளவும். நன்றி.